வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது. சரி, இப்போ என்ன இன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னா, எல்லோரும் இப்போ பெரிய ஒரு வீக்கெண்டு வந்தது. ஆகஸ்ட் 15 தொடர்ந்து விடுமுறைகள், நிறைய டூர்லாம் போய்ட்டு வந்திருப்பீங்க. நிறைய பேர் கொடைக்கானல் போய்ட்டு வந்திருப்பீங்க. கொடைக்கானல் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அங்கே லேக் இருக்குது, குணா குகை இருக்குதுன்னு சொல்கிறத தாண்டி கொஞ்சம் இந்த அழகிய கொடைக்கானல் எப்போ ஒரு கோடை வாசஸ்தலமாக உருவாகியதுன்னு பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்கள் 1800களில், அதாவது கிட்டத்தட்ட 200-250 வருஷம் முன்னாடி நம்மளுக்கு இங்கே ஆட்சி செய்ய வந்தவங்க, வெப்பத்தை தாங்க முடியாத ஆங்கிலேயர்கள் குளிரான பகுதியை கண்டுபிடிப்பதற்காக வாட் என்ற ஆங்கிலேயரை தமிழ்நாட்டின் தென்பகுதிக்கு அனுப்பி வைத்தனர். அவர் பழனி மலை தொடரின் பெயரிடப்படாத ஒரு பகுதியை, இதற்கு முன்பே இங்கு பல நூறு ஆண்டுகளுக்காக பளியர் இன மக்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் மலைப்பகுதியில் விளையும் கிழங்கு மற்றும் காய்கறிகளை கீழே உள்ள பெரிய குளம் பகுதிக்கு வந்து விற்றுவிட்டு செல்வார்கள். அது ஒரு ஒத்தையடி பாதை. அந்த பாதையின் வழியாக 1821ஆம் ஆண்டு தனது ஆய்வை மேற்கொண்டார் அந்த வாட். பெரிய குளத்திலிருந்து கும்பக்கரை வழியாக 7 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேலே சென்றவுடன் வெள்ளக்கவி என்ற கிராமம் வந்தது. அதுதான் ஆங்கிலேயர்கள் கால் பதித்த இன்றைய கொடைக்கானலின் முதல் பகுதி. அங்கிருந்து டால்ஃபின் நோஸ் என்கிற ஒரு பகுதி உள்ளது. அந்த வழியாக அவர் சென்ற இடம்தான் இன்றைய கொடைக்கானல். அந்த குளிர் அவருக்கு மிகவும் பிடித்து போக அங்கேயே தங்கிவிட்டார். அவர் தங்கியது மட்டுமல்லாமல் அந்த சூழல் மிகவும் அழகாக இருக்கிறது என்று பிற ஆங்கிலேயர்களுக்கும் தெரிவித்து அந்த பகுதிக்கு அழைத்தார். சுமார் 1825ஆம் ஆண்டுகளில் கட்டிய முதல் கட்டிடம் இன்றும் கொடைக்கானலில் உள்ளது. அந்த செய்தி பல ஆங்கிலேயர்களுக்கு தெரிய வரவே அவர்களும் அங்கு வந்து தங்கத் தொடங்கினர். கொடைக்கானல் மலையின் பூர்வ குடிகளை தவிர்த்து பார்த்தோம்னா சமவெளி பகுதியிலிருந்து மக்கள் முதல் முதலாக குடியேறிய ஆண்டு 1845 மே மாதம் அந்த நிகழ்வு நடந்தது என்ன சொல்கிறாங்க. அதாவது கொடைக்கானல் உருவாகி கிட்டத்தட்ட நம்ம இப்போ ஒரு 180 வருடம் கிட்ட நெருங்கிட்டு இருக்கிறோம். அப்போதைய மதுரை ஆட்சியர் லேவிங்ஸ் என்பவர் தன் நண்பருடன், அதாவது அந்த நண்பரோட பேர் ஜான் டேவ் உடன் இணைந்து உருவாக்கிய ஏரியே இன்றைய கொடைக்கானலின் நட்சத்திர ஏரி. 1860ஆம் ஆண்டு முதன் முதலில் கொடைக்கானல் என்ற பெயர் கெசட்டில் இடம்பெற்றது.
கொடைக்கானல் மூன்று வகையாக டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது கீழ்மலை, நடுமலை, மேல்மலை. கீழ்மலை என்பது இன்றைய பெருமாள் மலை என்பது தரையிலிருந்து சுமார் 3000 அடி உயரம் கொண்டது. நடுமலை என்பது இன்றைய கொடைக்கானல். கொடைக்கானல் சுமார் 4500 அடி முதல் 5000 அடி உயரம் கொண்டது. மேல்மலை என்பது பூம்பாறை, மன்னவனூர், அடுத்த கிளாவரை என்கிற பகுதி. கிளாவரையை தாண்டியவுடன் மூணார் பகுதி வந்துவிடும். கிளாவரை தரையில் இருந்து சுமார் 6500 அடி உயரம் கொண்டது. இது மிகவும் குளிர்ச்சியான பகுதி என்று சொல்லி விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்னும் சொல்லப்போனால் அந்த மேல்மலைக்கு சுற்றுலா பயணிகள் யாரும் போகிறதே இல்லை, எல்லாம் நடுமலையோடு திரும்பி வந்துடுறாங்க என்று சொல்கிறாங்க. அதனால் கொடைக்கானலுக்கு அடுத்த முறை போகும்போது கொடைக்கானலின் வரலாறையும் தெரிந்து செல்லுங்கள். உங்கள் பிள்ளைகள் கொடைக்கானல் பற்றி பேசும்போது கொடைக்கானல் எப்போ உருவாச்சு, யார் மூலியமாக உருவாச்சு என்கிற அந்த வரலாறையும் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.